வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்கும் தெரியுங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னாலே கொண்டு வந்துருக்காங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தாங்க வடக்கு மாங்குடி என்று, அதாவது பாபநாசம் வட்டத்தில் அமைந்திருக்க மிக அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் அமைந்திருக்க கிட்டத்தட்ட ஆயிரம் வருடம் மிக பழமையான சிவன் கோயில். அதாவது முந்தா நாள் வெள்ளிக்கிழமை தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. கும்பாபிஷேகத்தினை பார்க்கணும் அப்படின்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தி எட்டு நாள், அதாவது மண்டலாபிஷேகம்னு சொல்லுவாங்களே, அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தாலே போதுங்க. ஒரு அஸ்வமேத யாகம் செய்த ஒரு பலன் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால தான் இந்த வாரம் இந்த கோயிலை இன்றைக்கி ஈவினிங்கே உங்களுக்கு போடலாம்னு நினச்சாங்க இன்றைக்கி வந்தோம். எங்கள் நண்பர்கள் குழுவோடு வந்தாங்க. கிட்டத்தட்ட என்னோட பணிபுரிந்து கிட்டத்தட்ட முப்பது வருடத்துக்கு முன்னால் பணிபுரிந்த ஒரு நண்பர் தாங்க இந்த கோயிலில். ரொம்ப நாள் கழிச்சு அவரை சந்தித்தோம். வாட்ஸ்அப்பில் நாங்கள் பேசியிருந்தாலும் முதன் முதல்ல முப்பத்தொரு வருஷம் கழிச்சு சம்ப சந்திச்சோங்க. அந்த சந்திப்பே இந்த மாதிரி ஒரு அழகிய ஆன்மீக சந்திப்பாக நேர்ந்தது அப்படிங்கிறதாங்க எனக்கு ஒரு மிக ஆச்சரியமான விஷயம். அவரையும் என் பக்கத்தில் கூப்பிட்டுக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அவரையும் நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட முப்பத்தொரு வருஷமாக என்னோட வேலை பார்த்தவர். ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு ஆன்மீக நிகழ்வு நாங்கள் சந்திக்கிறோங்க. இந்த சந்திப்பு நீண்ட காலம் தொடர வேண்டும். பல ஆன்மீக பணிகளை நாங்கள் இணைந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. இது உங்களுடைய ஆசையாக இருக்க வேணுங்க. இனி இந்த கோயிலுடைய தல வரலாறை ஒவ்வொன்றா பார்க்கலாங்க.
நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சித் தவழும் சோழ வளநாட்டில் தஞ்சை தரணையில் வற்றாத ஆறாக விளங்கும் காவிரியின் கிளைநதி குடமுருட்டி ஆற்றின் தென்பால் அமைந்திருக்கும் சிற்றூர்தான் வடக்கு மாங்குடி. இந்த கிராமத்தில் எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் நமது கண்கண்ட தெய்வம் வேண்டுவோருக்கெல்லாம் வேண்டியதை அள்ளிக் கொடுக்கும் அருள்மிகு அபித குஜாம்பிகை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயம், அதில் உள்ள ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் ஆறாம் தேதி, அதாவது இருபது ஆறு இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை தசமி திதி ரேவதி நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பத்தரை மணிக்குள் சிம்ம லக்னத்தில் மிகச் சிறப்பாக ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடந்தேறியது. கும்பகோணம் தஞ்சை சாலையில் உள்ளது ஐயம்பேட்டை. இந்த ஐயம்பேட்டை தொடர்வண்டி நிலையத்தில் இருந்து தெற்கில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த வடக்கு மாங்குடி. மான்குடி என்ற ஊர்தான் மருவி தற்பொழுது மாங்குடி என ஆகியிருக்கிறது. இவ்வூர் மாங்குடி, அகர மாங்குடி என இரு பகுதியாக தேனன் தெற்கில் உள்ளிருக்கிறது. வெள்ளாளர் தெருவின் மேற்கு கோடியில் சிவன் கோயிலும் தெற்கு மத்தியில் தெரு மத்தியில் காளியம்மன் கோயில் ஒன்றும் அமைந்திருக்கிறது. அதன் வடபுறத்தில் குளமும் இருக்கிறது. குளம் ஆக்கிரமிப்பில் கோயில் மட்டும் இன்னும் நம் பார்வைக்கு விதிவசத்தால் ஒரு சில குடும்பங்கள் மட்டும் கோயிலை ஒட்டி வாழ்கின்றனர்.
சிறிய கோயில் எனினும் அதனை நல்ல முறையில் பராமரித்து வருகின்றனர் அந்த குடும்பத்தினர். இறைவன் கிழக்கு நோக்கிய அருணாச்சலேஸ்வரர், இறைவி அபிதகுஜாம்பாள், எதிரில் சிறிய நந்தி, பிரகாரத்தில் விநாயகர், மயில் மேல் அமர்ந்திருக்கும் முருகன், அனுமன், பைரவர், சனி பகவான், நவக்கிரகம், பெரிய வில்வமரம் ஆகியவை காணப்படுகிறது. சிறிய கோயில் என்றாலும் இறைவனின் முன்னால் நாம் நிற்கும் பொழுது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அங்கே நம் பாவக்கணக்குகள் அனைத்துமே தீர்க்கப்பட்டு விடுவதாகவே நமக்கு தோன்றுகிறது. தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கும் இந்த ஈர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பது நம் கையில்தான் இருக்கிறது. ராமாயண காவியத்தில் வரும் மாரீசன் எனும் மானை தேடிய ஊர் பொன்மான் மேய்ந்தநல்லூர். இதனை மெய்க்கும் விதமாகவே இருக்கிறது. இந்த பகுதியில் உள்ள அனைத்து ஊர்களுமே அதே போன்ற பெயரையே தாங்கியிருப்பது ராமாயணத்திற்கும் இந்த வடக்கு மாங்குடிக்கும் ஒரு தொடர்பு இருப்பதையே நமக்கெல்லாம் காட்டுகிறது. இந்து சமய அறநிலையத் துறையின் கீழ் வரும் இந்த திருக்கோயிலானது தமிழக அரசின் ஒரு கால பூஜை திட்டத்தில் வருகிறது. மிகச் சமீபமாக அந்த ஊர் இருக்கும் ஒரு சில குடும்பத்தினர் மற்றும் அருகிலுள்ள கிராமத்து மக்களின் பேராதரவோடும் ஏனைய சிவனடியார் மற்றும் சிவ தொண்டர்களின் ஆதரவோடும் கடந்த வெள்ளிக்கிழமையன்று இந்த திருக்கோயிலானது மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது மண்டல பூஜைக்குள்ளேயே இந்த கோயிலை நான் காணிக்கையாக தங்களது பார்வைக்கு என்ன என்னுடைய இந்த காணொலி மூலம் வழங்க எனக்கு ஆவலாக இருந்ததினால் இன்று காலையே இந்த ஊருக்கு வந்து இந்த கோயிலை அழகுற படம் பிடித்து உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன்.
நான் எனது ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறதாங்க, புதிய கோயில் கட்டணும் என்ற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இது போன்ற புராதனமான பழைய கோயில்களுக்கு தாங்கள் வந்து ஆதரவு அளித்தாலே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதான ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த காணொலியை பார்த்த பிறகு தாங்கள் அவ்வாறு செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருந்ததுங்க. மற்றொரு அழகிய திருக்கோயில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.